தமிழ்நாடு யாருடன் போராடும் என ஆளுநர் RN Ravi கேள்வி எழுப்பிய நிலையில் தமிழ்நாட்டு மக்களிடையே குழப்பத்தை ஏற்படுத்த மட்டுமே பணியாற்றும் ஆளுநருக்கு எதிராக போராடும் என்பது உள்ளிட்ட காரணங்களை பட்டியலிட்டு முதலமைச்சர் ஸ்டாலின் பதிலடி கொடுத்துள்ளார்.
தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என்றும் உறுதியெடுப்போம், வென்று காட்டுவோம். தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும்.
தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும் என அடிக்கடி கூறி வரும் நிலையில் அது தொடர்பாக சுவரொட்டிகளும் பல்வேறு இடங்களில் ஒட்டப்பட்டிருந்தன. இந்நிலையில் சென்னை கிண்டி ஆளுநர் மாளிகையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பேசிய ஆளுநர் RN Ravi Tamil Nadu யாருடன் போராடும் என கேள்வி எழுப்பினார்.
When I travel the state, I find places on the wall, Tamil Nadu போராட்டம். யாருடன் போராட்டம்? தமிழ்நாடை எதிர்த்து யாரும் போராட்டவில்லை. We are all brothers and sisters. This has to go out of our mind.
இந்நிலையில் ஆளுநர் RN ரவியின் கேள்விகளுக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பதிலடி கொடுத்துள்ளார். தனது எக்ஸ் பக்கத்தில் ஆளுநரின் கேள்வியை குறிப்பிட்டு இந்தியை ஏற்றுக்கொண்டால்தான் கல்வி நிதி என ஆணவ திமிருக்கு எதிராக தமிழ்நாடு போராடும் என தெரிவித்துள்ளார். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுகளை மக்களின் விருப்பத்திற்கு மாறாக நெருக்கும் ஜனநாயக விரோதிகளுக்கு எதிராக போராடும் என்றும், RSS ஆசியுடன் இந்திய மக்களின் ஒற்றுமையை சீர்குலைத்து மீண்டும் மனு தர்மத்தை நிலைநாட்ட துடிக்கும் ஆதிக்க வெறியர்களுக்கு எதிராக போராடும் என்று முதல்வர் கூறியுள்ளார். மேலும் ஆளுநரின் அதிகார அத்துமீறல்களுக்கு எதிராக ஒவ்வொரு முறையும் நீதிமன்றத்திற்கு சென்று மாநில உரிமைகளை நிலைநாட்டும் நிலையில் அரசியல் சட்டத்தின் மாண்பை சிறுமைப்படுத்தும் எண்ணம் கொண்டவர்களுக்கு எதிராக தமிழ்நாடு தொடர்ந்து போராடும் என கூறியுள்ளார். தமிழகத்திற்கு வரவேண்டிய தொழிற்சாலை வேலை வாய்ப்புகளை அடுத்த மாநிலத்திற்கு மிரட்டி அழைத்துச் செல்லும் சதிகாரர்களுக்கு எதிராக போராடும் எனவும் முதலமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். தொகுதி மறுசீரமைப்பின் மூலம் தமிழ்நாட்டின் வலிமையை குறைக்கும் சதிக்கு எதிராகவும், ஏகலைவனின் கட்டை விரலை கேட்டதுபோல் திணித்திருக்கும் நீட் என்னும் பலிபீடத்திற்கு எதிராகவும் தமிழ்நாடு போராடும் என முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் குறிப்பிட்டுள்ளார். நாட்டையே நாசப்படுத்தினாலும் தமிழ்நாடு மட்டும் 11.19% வளர்ச்சி பெற்று பிற மாநிலங்களுக்கு ஒளிகாட்டுகிறதே என நாள்தோறும் அவதூறுகளை பரப்பி கலவரம் நடக்காதா என ஏங்கிக் கிடக்கும் நரிகளுக்கு எதிராக போராடும் என்றும் முதல்வர் கூறியுள்ளார். நாகாலாந்து மக்கள் புறக்கணித்து அனுப்பிய பின்னும் திருந்தாமல் தமிழ்நாட்டு மக்களிடையே குழப்பத்தை உண்டாக்க மட்டுமே பணியாற்றும் ஆளுநருக்கு எதிராகவும் தமிழ்நாடு போராடும் என தெரிவித்துள்ளார். இறுதியில் தமிழ்நாடே வெல்லும், ஒட்டுமொத்த இந்தியாவையும் காக்கும் என தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பதிவிட்டுள்ளார்.